வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இரவு நேரத்தில் என்னுடைய தோட்டம் எப்படி இருக்குமென்று பாருங்கோ. இப்போ நேரம் வந்து 9:30 மணி. இப்போ தான் தண்ணியும் அடித்தேன். நல்லா வெயிலாக இருந்தது. அப்போ கொஞ்சம் வெயில் ஆற விட்டு இப்போ தான் எல்லாத்துக்கும் தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு வந்து ஒரு சின்ன அறுவடையும் செய்துட்டு உங்களுக்கு இந்த அத்தி மரத்தில் லைட்டெல்லாம் போட்டிருக்கு, அதையும் பாருங்க ஒருக்கா. அப்படியே வந்து எங்களுடைய அறுவடையை பாருங்கோ. இன்றைக்கு அறுவடையை பாருங்கோ. கத்தரிக்காய் ஒன்று, பாவக்காய் ஒன்று, ரெண்டு மிளகாய், வெங்காயம், மிளகாயல், ஒரு சின்ன கோவா, குக்கும்பர். இதுதான் இன்றைக்கு அறுவடை. இரவில் இந்த பீர்க்க மரத்தின் பூவை பாருங்க, லைட் எரிஞ்ச மாதிரி. இரவில் தான் பூக்குது போல கிடக்கு. இங்கே பாருங்க பீர்க்க பூவை இரவில் இது பூக்கு இது நினைக்கிறேன். வடிவாக தெரியலை, ஆனால் இரவில் தான் லைட் அடித்த மாதிரி மஞ்சளாக இருக்கிறேன். பூவும் நல்ல பெருசாக வடிவாக இருக்கிறேன். இரவு நேரம், இரவுண்டா இப்போ எத்தனை மணி? 9:30. எப்படி இருக்கு பாருங்க எங்களோட தோட்டம். இரவு நேரத்தில் எங்கள் தோட்டத்தை பாருங்கோ. இரவு நேரத்தில் எப்படி இருக்கு தோட்டம். தக்காளி கதறிதா இரவில். இந்த ஒரு மாதமும் 9ஆம் மாதமும் ஒரு அரை மாதமும் அதுக்கு பிறகு குளிர் வந்துவிடும். அது மட்டும்தான் நாங்கள் தோட்டத்தை ரசிக்க முடியும். இதில் கொவ்வையும் பாகலும் சேர்ந்து நிற்கிது. இப்போ தான் கொவ்வை இந்த கீழே ஒரு பூ பூத்திருக்கு. பார்த்தீங்களா? இதை வரவடை எப்படி இருக்குன்னு ஒரு பாகல்காயும் வந்திருக்கு. இதுக்குள்ள ஒரு பாவக்காய் வேறுங்க, நிலத்தில் காய்ச்சிருக்கிறேன். ஒன்று பிடுங்கிட்டு. இதுதான் இரவு நேர அறுவடை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.